கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினம் ஒரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மன்னிக்கும் தேவன். திருப்பாடல்கள் 103ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இயேசு உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்தில் அநேகம் பேர் பலவிதமான பாவங்களில் வீழ்ந்து கிடக்கின்றனர். இன்று அநேகரும் சொல்வது உலகம் அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று. காரணம், பாவங்கள் அதிகம் பெருகியிருப்பதுதான். அநேகம் பேர் மதுவுக்கு அடிமையாயிருக்கின்றனர். அநேகர் டிவி, செல்போன் என்று எந்நேரமும் அதன் முன்பே இருக்கின்றனர். பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதில்லை. மண், பெண், பொன் என்று மனம் போன போக்கில் காலத்தை கழிக்கின்றனர். நாம் எதற்காக இந்த உலகத்தில் வாழ்கின்றோம் என்று கூட தெரியவில்லை. ஏதோ பிறந்தோம், வாழ்ந்தோம், செத்தோம் என்று இருக்கக்கூடாது. மாறாக நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக அமைய வேண்டும். இதுவரை நாம் எந்த ஒரு பாவ வாழ்க்கையில் வீழ்ந்து கிடந்தாலும் சரி, இயேசு நம் குற்றத்தை எல்லாம் மன்னித்து விடுவார். அவர் நம்முடைய குற்றங்களுக்காகவே சிலுவையில் அறையப்பட்டார். இயேசு நம்முடைய குற்றத்தை எல்லாம் மன்னித்து விட்டார். ஊதாரி மைந்தன் பாவத்தில் விழுந்து அவன் திரும்பி வந்தபோது அவன் தகப்பன் எவ்வாறு அவரை மன்னித்து ஏற்றுக்கொண்டாரோ அதே போன்று இயேசுவும் நம்மை மன்னித்து நம்மை அவரது நண்பராக சேர்த்து கொள்வார். ஏனென்றால் அவர் மன்னிக்கும் தேவன். அவர் நம் குற்றங்களை எல்லாம் மன்னித்து நம் நோய்களை எல்லாம் குணமாக்குவார். இறைவா, என் பாவ வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வரம் தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.